புங்குடுதீவு வித்யாவினுடைய வன்புணர்வு, அதை தொடர்ந்து நடந்த கொலை, இது இன்று உலகம் அறிந்த ஒரு பாரிய செய்தியாக இருக்கின்றது. அரசாங்கமும் ஜனாதிபதியும் பிரத்யேகமாக யாழ்ப்பாணம் வந்து தான் ஒரு பிரத்யேக பிரத்யேகமான முறையில் இது விசாரிக்கப்படும் என்ற உத்தரவாதங்களும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது ஒரு மாதம் முடியக்கூடிய சூழ்நிலையில் விசாரணைகள் எவ்வளவு தூரம் முன்னேற்றமடைந்திருக்கின்றது என்ற கேள்வி பொதுமக்கள் மத்தியில் எழுவது இயல்பானது. ஆனால் நாங்கள் அறிகின்ற வரையில் ஏற்கனவே இது சம்பந்தமான குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருந்தாலும் குற்றவாளிகளிடம் நடத்தப்பட்ட விசாரணைகள் இன்னும் நீதிமன்றத்தில் முழுமையாக சமர்ப்பிக்கப்பட்டு அந்த விடயங்கள் ஆரம்பிக்கப்படவில்லை என்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. ஆனால் நிச்சயமாக நாங்கள் நம்புகின்றோம், இது தொடர்பாக போலீசார் எந்த விதமான பக்கசார்பும் இல்லாமல் விசாரணைகளை நடாத்தி இந்த குற்றவாளிகளுக்கு எல்லோரும் விரும்புவது போல் ஒரு அதிக உச்சபட்ச தண்டனையை கொடுப்பதனூடாகத்தான் யாழ்ப்பாணத்தில் இவ்வாறான வன்புணர்வு நிலைமைகளை நாங்கள் இல்லாத ஒழிக்க முடியும். இப்பொழுது யாழ்ப்பாணத்திற்கு ஒரு புதிய மேல் நீதிமன்ற நீதியரசர் வந்திருக்கின்றார். உடனடியாக இந்த குற்ற குற்றங்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்று போலீசாருக்கு உத்தரவிட உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. அது வெறுமனே என்ன வாழ்வெட்டுக்கள் அல்லது போதை வஸ்துக்கள் கடத்துவது, விற்பது, ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடிய இந்த அசிங்கங்களை இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதை மிக தெளிவாக நீதியரசர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கின்றார். நாங்கள் நம்புகின்றோம் அந்த அந்த விடயங்கள் விரைவாக நடைமுறைக்கு வரும் என்று எதிர்பார்க்கின்றோம். அப்படி இருந்த பொழுதிலும் கூட ஒரு சில சம்பவங்கள் ஆங்காங்கே நடந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் இவை எல்லாவற்றுக்கும் நான் நம்புகின்றேன் மிக விரைவான ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்று எதிர்பார்க்கின்றோம். தமிழ் சமூகம் தமது ஒரு கௌரவமிக்க சமூகமாக மீண்டும் வாழ்வதற்கு நிச்சயமாக இவை இதுவாறான முயற்சிகள் வழிவகுக்கும். வித்யாவினுடைய கொலையை பொறுத்தவரையிலும் கூட அதனை யாரும் மூடி மறைக்க முடியாது என்று சொல்லி சொன்னால் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே சரியான சரியான முறையில் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு தண்டனைகள் பெற்றுக் கொடுக்கப்படும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். நான் நம்புகின்றேன் நீதிமன்றமும் போலீசாரும் இதனை துரிதப்படுத்துவதனூடாக தமிழ் மக்கள் மத்தியில் வரக்கூடிய ஐயப்பாடுகளை இல்லாதொழிக்க முடியும் என்று நான் கருதுகின்றேன். ஆகவே போலீசாரும் நீதிமன்றமும் இது தொடர்பாக அக்கறையுடன் செயற்பட வேண்டும் என்பதும் எமது விருப்பம், கோரிக்கை. நன்றி.